ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஜுராங் வெஸ்ட்டில் உள்ள லைப்ரரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே first floor, second floor, third floor மூணு இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பெரியவங்களுக்கான புக்கு. இது பொதுவாக இங்கே இருந்து படிச்சுட்டும் போவாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டும் போவாங்க. இன்றைக்கி நான் செகண்ட் ஃப்ளோர் தான் போக போகிறேன். என் பையனுக்கு புக் எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இங்கே உள்ள ஸ்கூல்லாம் வந்து ஃப்ரீ டைமில் ஸ்டோரி புக் படிக்க சொல்லுவாங்க. அதுக்கு லைப்ரரியிலேருந்து புக் எடுத்துகிட்டு போகணும். அதுக்காக நான் புக் எடுக்க வந்திருக்கேன். இங்கே பொதுவாக பேசக்கூடிய language English, Chinese, Malay, Tamil இந்த நாலு லாங்குவேஜுடைய புக்கும் இங்கே இருக்கும். தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சுருப்பாங்க. இங்கே புக்கு நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அந்தந்த ரோவ்லையும் வெளியிலேயே வந்து இன் என்ன புக்குன்னு சொல்லிட்டு வெளியில எழுதியிருப்பாங்க. ஸ்டோரி புக்கா, இன்ஃபர்மேட்டிக் புக்கா, சயின்ஸா, தமிழா, மலாயா அப்படின்னு வெளியிலையும் எழுதியிருப்பாங்க. இதை நம்ம பார்த்து உள்ளே எடுத்துக்கலாம். இதுவும் எடுக்க நம்மளுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா சைடில் வந்து ஒரு சிஸ்டம் இருக்கும். அதில் நம்ம என்ன புக்கு வேணும்னு சொல்லிட்டு என்ட்ரி போட்டுட்டா அது எந்த ரோவில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்றதும் காமிச்சு கொடுத்துரும். நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இங்கே குட்டி பசங்க இருந்து படிக்கிறதுக்கும் குட்டி குட்டி சேர்லாம் போட்டிருப்பாங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். கலரிங்கும் பண்ணலாம். குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இங்கே புக்கு படிப்பாங்க. இங்கே நம்ம புக்கு எடுத்ததுக்கு அப்புறம் செல்ஃபாக நாமளே தான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரணும். இந்த சிஸ்டத்தில் வந்து நம்ம என்ன புக்கு எடுக்கிறோமோ அதை வந்து நம்ம எங் என்ன லாங்குவேஜோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நமக்குன்னு லைப்ரரி கார்டு இருக்கும். அந்த கார்டை வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம என்னென்ன புக் எடுத்திருக்கோமோ அது எல்லா புக்குமே கீழே வந்து ப்ளேஸ் பண்ணிடணும். நம்ம எத்தனை புக் எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு மேலே ஸ்க்ரீனில் காமிக்கும். அதை அதை செலக்ட் பண்ண உடனே நமக்கு புக்கு எடுத்துடலாம். இதை எடுத்ததுக்கு அப்புறம் இதிலே ஒரு ஸ்லீப் வரும். நம்ம என்னைக்கு ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்ற டேட்டோட வரும். அந்த டேட்டுக்குள்ளே நம்ம ரிட்டர்ன் பண்ணிடணும். அப்படி சப்போஸ் ரிட்டர்ன் பண்ணலைன்னா பெனால்ட்டி கேட்பாங்க. நம்ம அதை பெனால்ட்டியை கட்டினா தான் நம்ம திருப்பியும் புக் எடுக்க முடியும். நான் ஒரு டைம் அப்படி தான் ரிட்டர்ன் பண்ண தவறி பெனால்ட்டி கட்டணும். நான் ரிட்டர்ன் பண்ணுறதா இருந்தால் லைப்ரரிக்கு வெளியிலேயே ரைட் சைடில் இதை மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும், புக் ட்ராப்ஸ்னு சொல்லிட்டு. இந்த பா இந்த இதுக்குள்ளே நம்ம புக்கை வந்து உள்ளே போட்டால் உள்ளே போயிடும், ரிட்டர்ன் வந்துடும். அடுத்த நாள் வந்து நமக்கு மெயில் வந்துடும், நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிட்டீங்க புக்குன்னு சொல்லிட்டு. இதை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு யாருக்காவது இருக்குங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.